வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நான் எத்தனையோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. நான் ஜாதகம் பார்க்குறேன், ஜோதிடம் பார்த்து அவங்கக்கிட்ட போய் இதை செய்யணும்னு சொல்கிறேன், பரிகாரம் பண்ணுறேன், எல்லாமே பண்ண பிறகும் எனக்கு வந்து பெரிய சக்ஸஸ்னு ஆக மாட்டேங்குது. நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கான வாய்ப்பு தான் இது. வாழ்க்கையில் நிச்சயமாகவே உண்மையாகவே நான் சாதிக்கணும், முன்னேறணும், சந்தோஷமான வாழ்க்கை வாழும் நினைக்கிறவங்களுக்காகத்தான் panjapatchi sastram அப்படின்ற சாஸ்திரம் ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ வரக்கூடிய மே மாதம் 20ஆம் தேதி அந்த நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதில் panjapatchi sastram கற்றுக்கிட்டு நம்மளோட பட்சி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட பெயர் பட்சி எது, நம்மளோட நட்சத்திர பட்சி எது, நம்ம லக்ன பட்சி எது, எங்கே ப்ராப்ளம் இருக்குது, எந்த மந்திரம் சொன்னால் நம்ம வாழ்க்கையில் சரி பண்ணிக்க முடியும், எந்த மந்திரம் சொன்னால் நம்ம வாழ்க்கை எல்லாமே சரியாகுன்ற எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு, யார் நம்மளே கற்றுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதை பயன்படுத்தி பயன்படுத்தி செய்யும்போது நிச்சயமாக நமது வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும், மலர ஆரம்பிக்கும், வாழ்க்கை சூப்பராக மாறும். வாங்க கற்றுக்கலாம். வாழ்க வளமுடன்.